வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார் எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து பாஜகவோட, பாஜகங்கிற பேரையே குறிப்பிட்டும் கூட 2026 இல்லை 29லையும் கூட இல்லை கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சூழல்ல இப்ப 6 மாசம் கழிச்சு கேளுங்க அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்கிறார்.
சார் வணக்கம்.
பாஜக கிஜகன்லாம் நீங்க கேட்காதீங்க, எதா இருந்தாலும் 6 மாசம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. இது ஒரு டிப்ளமேட்டிக்கான பதிலா பார்க்க வேண்டியிருக்கா, யாருக்கான டிப்ளமேட்டிக் பதில்னு பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இல்லை, ஒரு பிஜேபி நோக்கி நகர்கிறார் என்று தான் தோன்றுகிறது. இந்த செய்தி வந்து 3 நாட்கள் ஆகிறது, 72 மணி நேரத்துக்கு மேல் ஆகிறது. அவர் அதிமுக பிஜேபியோடு கூட்டணி போகப் போகிறது என்று பரவலாக விவாதங்கள் எல்லா தொலைக்காட்சிகளும் நடந்திருக்கின்றன. பலரும் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரை அதற்கு எந்த எதிர்வினையையும் எடப்பாடி ஆற்றவில்லை. அதற்கு அவர் மறுப்பு தெரிவிக்கவில்லை. இந்த மாதிரி விஷயங்களில் உடனடியாக கருத்து தெரிவிக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரும் எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பார்த்தால் இவர்கள் இந்த இவ்வளவு நாளாக பிஜேபியுடன் எந்த உறவும் இல்லை என்று 1.5 ஆண்டுகளாக சொல்லி வந்தவர் இன்று திடீரென்று 3 நாட்களுக்கு முன்பு திமுக தான் பிரதான எதிரி, பாஜக கீஜக பற்றிலாம் கேள்வி கேட்காதீங்க அப்படின்றது நிச்சயமாக அவருடைய நிலைப்பாட்டில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்ற எண்ணத்தை தான் நமக்கு தோற்றுவிக்கிறது.
இல்லை, இப்போ இதற்கு நடுவில் நம்ம லிங்க் பண்ணி பார்க்க வேண்டியதாக இப்போ ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் ஒரு அமைச்சருடைய முன்னாள் அமைச்சருடைய வீட்டு திருமணம்ங்கிறது அவங்க தான் நடத்தி வச்சிருப்பாங்க. ஆனால் எஸ்பி வேலுமணி அவர்களுடைய இல்ல திருமணத்திற்கு இவர் அழைக்கப்படலை, அல்லது ரிசப்ஷன் தான் அவர் தலைமையில் அப்படிங்கிற இடம் வருது. அமித்ஷா அவர்களுக்கு சந்தித்து அவர் பேசியிருக்கிறாருங்கிற செய்திகளையும் நம்ம இதனோட பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கா?
இருக்கலாம். ஈஷா மையத்தில் சிவராத்திரி அன்றைக்கு எஸ்பி வேலுமணி முன்னாள் அமைச்சர் அமித்ஷாவை 8 நிமிடம் சந்தித்து பேசினார் என்ற தகவல்கள் வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக கூட இது இருக்கலாம். ஏன்னா 1.5 ஆண்டுகளாக பிஜேபி எந்த உறவும் இல்லை என்று, எந்த கட்டத்திலும் கூட்டணி இல்லை என்று சொல்லி வந்தவர் இன்றைக்கு திடீரென்று இந்த நிலைப்பாட்டில் மாற்றத்தை கொண்டிருப்பது என்பது ஆச்சரியமானதாகத்தான் இருக்கிறது. I think இது ஒரு பராடிகம் ஷிஃப்ட்னு கூட நம்ம பார்க்கலாம். இதை வந்து நாம் வந்து அவர் பிஜேபியை நோக்கி நகர்கிறார் என்று தான் எனக்கு தோன்றுகிறது.
இல்லை, இப்போ எடப்பாடி அவர்கள் வெளியில வந்ததுக்கான காரணங்கள் அப்படியே தானே இருக்கு. அண்ணாமலை ஒருவர் தான் காரணமாக இருந்தார். நீங்கள் அவரை நகர்த்தாம அந்த இடத்துக்கு போவது அப்படிங்கிறது ஒரு லீடருங்கிற ஸ்டேச்சர்ல இருந்து நீங்க அதை எப்படி உங்க கட்சிக்காரங்களே சமாதானப்படுத்துவீங்கன்னு ஒரு கேள்வி வரும்ல.
அதுதான் சிக்கல். இப்போ நரசிம்மராவ் ஜெயலலிதா கிளாசிக் எக்ஸாம்பிள் 96, 30 ஆண்டுகளுக்கு முன்பு அது வந்து 11th ஹவரில், அதாவது நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முதல் நாள் அலையன்ஸ் வந்தது. கடைசி நாள் வரைக்கும் ஒருவரை ஒருவர் வசை மாறி பொழிந்து கொண்டிருந்தார்கள். They have used choicest வேர்ட்ஸ்னு ஆங்கிலத்தில், செலக்டிவ் சாய்ஸஸ் வேர்ட்ஸ். இவ்வளவு இழிவாக ஒருவரை ஒருவர் பேசிக்கொள்ள முடியுமோ காங்கிரஸும் அதிமுகவும் ஒருவரை ஒருவர் வசை மாறி பொழிந்து கொண்டிருந்தார்கள். ஜெயலலிதா ஆணவத்தின் உச்சாணி கொம்பில் நின்று ஐச்சாட்டியத்தின் முழு வடிவமாக அன்றைக்கு ஆடிக்கொண்டிருந்தார்.
ஐஏஎஸ் ஆஃபீஸர் மூஞ்சில் ஆசிட் அடித்தது, இப்போ நூற்றுக்கணக்கான அவதூறு வழக்குகள், எலெக்ஷன் கமிஷனரை அடித்தது, மத்திய மந்திரி சிதம்பரத்தை செருப்பால் அடித்தது, கவர்னர் என் கையை பிடிச்சி இழுத்தான் பேசினது, அதாவது வந்து மனித நாகரிகத்தின் நேர் எதிரியாக ஜெயலலிதா என்று செயல்பட்டு கொண்டிருந்த, தனி மனித கண்ணியம் என்பது துளியும் இல்லாத, அரசியலிருந்து அப்புறப்படுத்தி தீர வேண்டிய அசிங்கம் என்று ஒரு காலத்தில் மறைந்த பத்திரிகை ஆசிரியர் TR Ramasamy TRR எழுதினார். அதனை முழுவதும் மெய்ப்பிக்கும் விதமாக 91-96 ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா அராஜகத்தின் உச்சாணி கொம்பில் என்று ஆடிக்கொண்டிருந்தார். தனி மனித கண்ணியங்கள் காற்றில் பறக்க விடப்பட்டன. அந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சி, வாழப்பாடி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி அவரை எதிர்த்து பேசி கொண்டிருந்தது. கடைசி ஒரு வருஷத்தில் குமரி அனந்தனை கொண்டு வந்தாங்க வாழப்பாடி பதிலாக. அவரும் ஜெயலலிதாவை அதிமுக விமர்சனம் பண்ணிட்டு இருந்தார். மார்ச் எண்டில் நாளைக்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, பார்லிமெண்ட் அசம்பிளி ஒன்றா வந்தது. அந்த நேரத்தில் சடனாக ரெண்டு பேருக்கும் கூட்டணி வந்தது, அதிமுக பிஜேபி காங்கிரஸ். சத்தியமூர்த்தி பவனில் காங்கிரஸ் கொடி எரிக்கப்பட்டது, நரசிம்மராவ் குடும்ப அவைகள் கொளுத்தப்பட்டன. மூப்பனார் வெளியேறி தமிழ் மாநில காங்கிரஸ் உருவாக்கினார். நரசிம்மராவ் ஜெயலலிதா கூட்டணி, காங்கிரஸ் அதிமுக கூட்டணி படுதோல்வி அடைந்து சைபர் சீட்டு ஜெயலலிதாவே தோற்கடிக்கப்பட்டார். ஜெயலலிதா தோற்கடிக்கப்பட்டார். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து இதுதான் இந்த மாதிரியான சம்பவங்களில் வந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் நீ பேசிட்டு போய் சேர்ந்தீங்கன்னா ஜெல் ஆகாது. பட் இங்கே ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் என்னென்னா, அடுத்த ஆண்டு தான் எலெக்ஷன், இந்த 1 இயர் இருக்குது. இந்த 1 இயரில் இந்த ஸ்டாண்ட்லேயே எடப்பாடி உறுதியாக இருந்தார்னா அலையன்ஸ் வந்தால் கூட ஓட்ஸ் ஓரளவு ட்ரான்ஸ்ஃபர் ஆகலாம், ஓரளவு. இன்னும் 1 இயர் இருக்குது. அவங்க 1 டேக்கு முன்னால் நோட்டிஃபிகேஷன் 1 டே முன்னால் வந்தாங்க, இவங்க இன்னும் 1 இயர் இருக்குது. அந்த 1 இயர் என்ன பாலிடிக்ஸ் எடப்பாடி பண்ணுவார், எப்படி சஸ்டெயின் பண்ணுவார், இது ரொம்ப சிக்கலான விஷயம். இன்னொன்று என்னென்னா, இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் வந்து தலைவர்கள் தான் ஒன்று சேருவாங்களே, தொண்டர்கள் ஒன்று சேர மாட்டாங்க. அதுதான் வந்து நரசிம்மராவும் ஜெயலலிதாவும் கையெழுத்து போட்டாங்களே ஒழிய காங்கிரஸ் ஓட்டு ஏடிஎம்கேக்கு போகல. அந்த மாதிரி வந்து இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து பிரச்சனைகளை பண்ணிவிட்டு ஏடிஎம்கேவும் பிஜேபியும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா ஓட் ட்ரான்ஸ்ஃபர் நடக்குமானா it's a million dollar question. மிகப்பெரிய அளவில் அது சிக்கலில் தான் கொண்டு போய் முடியும். திமுக அதாவது வந்து சிக்கலை சந்தித்து கொண்டிருக்கிற, மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டு கொண்டிருக்கிற, ஆன்டி இன்கம்பன்சி மிகப்பெரிய அளவில் சந்தித்து கொண்டிருக்கிற திமுகவுக்கு இது பெருத்த லாபத்தை கொடுக்கும். செகண்ட் டேர்ம் இப்போ ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்து பிஜேபி ஏடிஎம்கே பிஜேபியோட தமிழ்நாட்டுக்கு விரோதமான நடவடிக்கைகளை பெரிய அளவில் கேள்வி கேட்காமல் இருந்தால் அது வந்து டிசாஸ்டரில் போய் முடியும். அது வந்து it's sure, ஆங்கிலத்தில் சொன்னால் sure recipe for DMK's victory. DMK இரண்டாவது முறை வெற்றி பெறுவதற்கு அதிமுக பாஜக கூட்டணி
ஒரு காரணம், ஒரு விதத்தில் உறுதுணையாக அமையலாம், ப்ரொவைடட் பிஜேபி தன்னுடைய மக்கள் நல கொள்கைகளை மாற்றிக்கொள்ளாமல் இருக்கும் பட்சத்தில். இப்போ 10 நாளாக என்ன நடந்துட்டு இருக்குது? தெருவில் இறங்கி மும்மொழி கொள்கை வேணும்னு கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க, புதிய கல்விக் கொள்கை வேணுன்றான். இதெல்லாம் மாநில அரசு எதிர்க்குது, சிவில் சமூகம் எதிர்க்குது,
அதிமுகவும் இது இருக்குது.
அதிமுகவும் எதிர்க்குது. மும்மொழி கொள்கையை பேசுகிற, புதிய கல்விக் கொள்கையை ஆதரிக்கிற பிஜேபியோட அதிமுக சேர்ந்துன்னா அதிமுக வாக்குகள் எப்படி சேரும்? நான் என்ன சொன்னேன், இதெல்லாம் செய்யாமல் பெரிய அளவில் 2021 நடந்த மாதிரி மும்மொழி கொள்கையை கை வைக்காத, புதிய கல்விக் கொள்கையை கை வைக்காத, 2 வருஷம் ஃப்ரீஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி சொல்லிட்டு போய் சேர்ந்தா கூட ஓரளவு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இப்போ கண்டிப்பாக ஆகாது. ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்ததுன்னா இந்த ஆன்டி இந்திய அஜிடேஷன், 3 லாங்குவேஜ் ஃபார்முலாக்கு எதிரானது, இந்த இஷ்யூஸ்லாம் இன்றைக்கி கொழுந்து விட்டு எரிய தொடங்கும் பொழுது ஓட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது கஷ்டம்.
டிஎம்கே தான் பிரதான எதிரி என்று சொல்வதன் மூலமாக பாஜகவுக்கு எடப்பாடி எதுவும் மெசேஜ் கடத்துறாரு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா? பாஜகவினுடைய டெல்லி ஹை கமாண்டுக்கு
மேபி. ஏன்னா அதை அவர் தெளிவுபடுத்திருக்கணும். என்னுடைய பிரதான எதிரி திமுக தான், ஆனால் அதற்காக பிஜேபியுடன் கூட்டணி வைக்க மாட்டோம்ன்ற ஒரே ஒரு வார்த்தை வந்து இருந்ததுன்னா போதும். ஆனால் திமுக தான் எனக்கு பிரதான எதிரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பாஸ் கொடுக்கும்போதே விஜயோ பிஜேபியோ எனக்கு எதிரி இல்லைன்னு தான் சொல்கிறாரு. ரெண்டாவது பிஜேபின்னு ஒருத்தன் கேட்கும்போது பிஜேபி பிஜேபி இதெல்லாம் கேட்காதுன்னும் போது இன்னும் தெளிவடையுது. எனக்கு திமுக தான் பெரிய எனிமின்னு சொல்லும்போது, நம்பர் 1 எனிமின்னு சொல்லும்போது அதனுடைய மறைபொருள் என்னவென்றால் பாஜகவுடன் நாங்கள் கூட்டணி வைக்க பெரிய அளவில் எங்கள் ஒன்றும் அசூயைப்படவில்லை, பாஜக ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி அல்ல. இதுதான் அவரோட ஸ்டேட்மெண்ட். இதுதான் அவரோட ஸ்டேட்மெண்ட்னா அது தொண்டர்கள் மத்தியில் இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் பெரியதொரு குழப்பத்தை, வெறுப்பை கூட உண்டாக்கலாம். பட் அஃப்கோர்ஸ் நான் 1 இயர் இருக்குது. இந்த 1 இயரில் இந்த ஸ்டாண்டில் ஒரு உறுதியாக இருந்துட்டார்னா அவங்க தொண்டர்களோட மனம் அதற்கு தயாராகும். அப்போ டேமேஜ் மினிமலாக இருக்கும், டேமேஜ் குறையும், அந்த ஆஸ்பெக்ட் இருக்குது. ஆனால் இப்போ மறுபடியும் 10 நாள் பொறுத்து பிஜேபியோட உறவு இல்லைன்னாருன்னா இன்னும் கன்ஃபியூஸ் ஆகும்.
இப்போ பாஜகவான டோர்ஸை ஓப்பன் பண்ணுவது என்பது விஜய்க்கான டோரை ஒரு வகையில் க்ளோஸ் பண்றதா மாறும்ல.
கண்டிப்பாக பிஜேபியோட இவர் இன்னும் அடுத்து நெருக்கமாக போகிறாருன்னு தெரிஞ்சுன்னா ஏடிஎம்கேவோட இவங்களோட அலையன்ஸ் ஃபினிஷ்ட்.
ஏன்னா அண்ணா
டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாலே அது அழிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். கரு உருவாகிறதுக்கு முன்னாலே கலைந்து போனதாக அர்த்தம். அது
இதுதான் ரஜினி அரசியலுக்கே வராம ஓய்வு பெற்ற மாதிரி.
ஓய்வு பெற்ற மாதிரி ரஜினி அரசியலுக்கே வராமல் அரசியலேருந்து ஓய்வு பெற்றார் இல்லையா? அரசியலுக்கே வராமல் அரசியலேருந்து ஓய்வு பெற்ற ஒரே தலைவர் உலகத்திலேயே ரஜினிகாந்த் தான். அடுத்த இடத்தை விஜய் பிடிப்பார். இப்படியே போச்சுன்னா இன்ன வரைக்கும் நீ ஸ்பாட்டுக்கு வரல, இல்லை ஒரு லீடரா நகர் அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது, கடவுளாக பார்த்து கொடுத்த வாய்ப்பு. அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் போய் உட்காந்து ஒரு 4 நிமிஷம் பேசியிருந்தாருன்னா ஒட்டுமொத்த மீடியா எல்லாமே லேட்டாக வந்திருக்கும். அதை விட்டீங்க.
அவர்களுடைய அரசியல் அப்படித்தான் இருக்கிறது. இதில் எடப்பாடியோட ரோலுன்றது வந்து அவர் இறங்கி வந்திருக்கிறார், பாஜகவை மென்மையான பார்வையில் பார்க்கிறார் என்று தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. 6 மாதம் பொறுத்து கேளுங்கன்றாரு. இன்னைக்கு மறுக்கலன்றதான் அதோட அர்த்தம். இன்னைக்கு மறுக்கலன்றதான் அதோட அர்த்தம்.
அதாவது பாஜகவுடைய கூட்டணி முறிவுங்கிறது தொடர்கிறதுன்னு சொல்லவும் அவர் ஒரு அக்கண்ணா வைக்கிறாருன்னு பார்க்க வேண்டியிருக்கு.
அப்படிதான். அதாவது பிஜேபியோடு உறவு இல்லையா, திமுக தான் பிரதான எதிரிமைன்னு சொல்லிட்டு ஒரு பாஸ் கொடுக்கறது. பிஜேபியை பற்றி கேட்டால் பிஜேபி கிஜேபி பற்றியெல்லாம் கேட்காதுன்றதோட அர்த்தம் வந்து மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி. ஆன்டி பிஜேபியில் நான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை, என்னோட பிரதான எதிரி திமுக தான் போது ஆப்வியஸ்லி எனக்கு பிஜேபி எனிமி இல்லைன்னு அர்த்தம், மெயின் எனிமி இல்லைன்னு அர்த்தம். மெயின் எனிமி இல்லைன்னா சேர போகிறேன்னு அர்த்தம். அதுக்கு இப்பயே மனசை தயார்படுத்துகிறாங்கன்னு தான் எனக்கு தோணுது.
இப்போ எடப்பாடி ஒரு வேளை ஆன்டகனிஸ்டாக மற்ற மூத்த தலைவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிக்னல் கொடுக்குறாங்கிறதுக்காக அதை மட்டுப்படுத்துவதற்காக இப்படி ஒரு இதை எடுத்திருக்காரு. அப்போ எஸ்பி வேலுமணி ஒரு வீட்டு திருமணத்துக்கு மற்றவர்கள் வந்துட்டாகட்டும், இல்லை ஒருவேளை அவர் அமித்ஷா அவர்களை சந்தித்தது அப்படிங்கிறதோ, அல்லது இப்போ செங்கோட்டையன் பேசக்கூடியதோ, இதெல்லாம் கொஞ்சம் தனிப்போங்கிறதுக்காக இதை நகர்த்துறாருன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
அப்படின்னா அவர் அதை ஸ்டெபிலைஸ் பண்ணணும். வெறுமனே எப்படியே சொல்லிட்டு நகர்ந்து போகக்கூடாது. சரி, கிளாரிட்டி வேணுங்க. நீங்கள் எப்படி ஆம்பிகிட்டியோடய ரொம்ப நாள் இருக்க முடியாது. இப்போ நான் கடந்த காலங்களில் வந்து பிஜேபியோட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற தொனியில் பேசும்போது உடனே அன்றைக்கி சாயங்காலம் எல்லா சேனலும் அதை பிக்கப் பண்ணி பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் மறுபடியும் உருவாகுதுன்னும் போது அடுத்த நாள் காலையில் 12 மணிக்குள்ளே எடப்பாடி ஜெயக்குமார்லாம் கிளியராக அதை வந்து மறுத்துருவாங்க, இல்லை அப்படி எதுவுமே இல்லைன்னு.
ஜெயக்குமார்
இந்த முறை எந்த மறுப்பும் எடப்பாடிக்கிட்டேருந்தும் வரல, இவர்கிட்டருந்தும் வரல, மற்ற நண்பர்களிடமிருந்தும் வரல. அப்போ இவர்கள் வந்து அது தேர் not ours, BJP கூட்டணிக்கு இவர்கள் எதிரிகள் அல்ல என்பது தான் இதனுடைய அர்த்தம். எதிரிகள் இல்லைன்னா நண்பர்கள் என்ற அர்த்தம். பிஜேபியுடனான தன்னுடைய நிலைப்பாட்டில் அதிமுகவில் ஒரு பெரிய ஷிஃப்ட் வந்திருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. சரி, 24ல் வந்து அதிமுகவை தனியாக நிற்க அலோவ் பண்ண மோடி 26ல் தனியாக நிற்க சத்தியமாக அலோவ் பண்ண மாட்டார். நீங்கள் கேட்கலாம், அது ஏன், அது என்ன காரணம்? 24ல் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்தாலும் results are foregone conclusion, results were foregone conclusion. இது இங்கே ஆன்டி பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்கிறது நம்மளை விட அவங்களுக்கு நல்லா தெரியும். இன்ஃபேக்ட் அவங்க பிஜேபி லீடர்ஸ் வந்து privately speaking they are admitting the fact that June 4ஆம் தேதி கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகும்போது 543ஓடு எங்களுக்கு ஸ்டார்ட் ஆகாது, 503ஓடு தான் ஸ்டார்ட் ஆகும். தமிழ்நாடு புதுச்சேரி எங்கள் ரேடாரில் கிடையாது. They know very well. அவங்களும் அதனால் வந்து ஏடிஎம்கே ரொம்ப ஆம்டிஸ் பண்ணல விட்டுட்டாங்க. பட் அசம்பிளி அப்படி கிடையாது. ஏன்னா அசம்பிளியில் unlike parliament anti Modi anti BJP பெரிய அளவில் இருக்காதுன்னு தான் ஒரு புரிதல் இருக்குது. இப்போ நடக்கிற கூத்தை பார்த்தா இந்த anti Hindi agitation, 3 language formula, NEP, 1 கோடி கையெழுத்தெல்லாம் அண்ணாமலை பண்ணிக்கிட்டு இருக்க அட்டூழியத்தால் வந்து பார்லிமெண்ட்டோட வெறுப்பே கூட இருந்த வெறுப்பு பிஜேபி மேலே திரும்பலாம். அது வேறு விஷயம். நான் சொல்கிறது ஜென்ரலி ஸ்பீக்கிங் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் மோடிக்கு எதிராக இருக்க வெறுப்பு அசம்பிளி எலெக்ஷனில் இருக்குது. அதுக்கு சரியான உதாரணம் 2019ல் 38 சீட்டு ஜெயிச்சாங்க.
Congress DMK alliance. அதே அசம்பிளியில் இவங்க கிட்டத்தட்ட வந்து 75 சீட்டு ஜெயித்தாங்க BJP ADMK alliance, NDA alliance.
alliance.
5 வருஷம் பொறுத்து கண்டிப்பாக டிஎம்கேக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி, கடுமையான ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். அதனால் டிஎம்கேவால் 118 சிம்பிள் மெஜாரிட்டி வாங்குறதுலாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா it's a tall order, Herculean task, Bhagiratha பிரயத்தனம். அது கூட்டணியோடு சேர்ந்து வேணால் வாங்கலாம், கூட்டணியோடு சேர்ந்து வாங்கினா அது கூட்டணி அரசு. யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத அசம்பிளி முதல் முறையாக தமிழ்நாட்டில் அமைய போகுதுன்னு தான் நான் விரும்புகிறேன் 26ல். ஸோ இந்த பேக்ரவுண்டில் தான் நீங்கள் வந்து பார்க்கும்பொழுது வந்து அவங்க ஏடிஎம்கே எப்படியாவது எடப்பாடியை உள்ளே இழுக்கும்னு பார்ப்பாங்க. எடப்பாடி அவங்களுக்கு ஏடிஎம்கே இல்லைன்னா இப்போ இருக்க 4 எம்எல்ஏ கூட பிஜேபியால் ஜெயிக்க முடியாது, சைபராகி நிற்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த நிர்பந்தம், அதுக்கு சாமபேத தான தண்டத்தை யூஸ் பண்ணுவாங்க. ஆல்ரெடி பழைய ஏடிஎம்கே மினிஸ்டர்ஸ் ஒரு 8 பேர் இடி ரேடாரில் இருக்கான். வேலுமணி, தங்கமணி உள்ளிட்ட லீடர்ஸ் கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக அவங்க பிஜேபியோட போகிறதுல எந்த தவறும் இல்லைன்னு வெளிப்படையாகவே பேச ஆரம்பித்து விட்டார்கள் கட்சிக்குள்ளேன்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் நார்த்தில் வேணால் CV Shanmugam, Munusamy போன்றவர்களை எதிர்க்கலாம் ஒழிய மேற்கு மண்டலத்தில் நிலைமை வேறு. பெரும்பாலான பிஜேபி டாப் லீடர்ஸோட எக்ஸப்ட் 1 or 2 அவங்கள தவிர மற்றவங்க எல்லாருமே பிஜேபியோட போகிறது தப்பே கிடையாதுன்னு பேசுகிறாங்க. இப்போ இந்த சுச்சுவேஷனில் தான் இந்த பாலிடிக்ஸை நீங்கள் பார்க்க வேண்டிய இருக்குது. எத்தனை நாளைக்கு எடப்பாடியால் இந்த நிர்பந்தத்தை தாங்க முடியுன்றது it's a million dollar question.
எத்தனை நாளைக்கு பட்டும் படாம பேசக்கூடிய தலைவர்கள் பொது வெளியில போட்டு உடைக்க போறாங்க ஏடிஎம்கேவோட செகண்ட் hand leaders அப்படிங்கிறது, செகண்ட் Cadres.
Exactly, yes. அவங்க எப்படி போட்டு உடைக்க போகிறாங்கன்றது அடுத்து வரக்கூடிய இஷ்யூ. அவங்க பேச ஆரம்பிப்பாங்கல்ல, கடைசி ஒரு வருஷம் ஆரம்பிக்கும் போது, இப்போ நீங்கள் வந்து ஜூனுக்கு பிறகு அந்த ஃபீவர் ஸ்டார்ட் ஆகிடும், நிறைய பேர் பேச ஆரம்பிப்பாங்க. நீங்கள் பயத்திலேயே வந்து எல்லாரையும் கட்டி போட்டு வச்சுருக்க முடியாது. அவங்களுக்கு இது ஏடிஎம்கேவோட நிர்பந்தம். ஆனால் என்னென்னா இப்போ இந்த கடந்த 2 வாரமாக நடக்கிற அட்டூழியத்தை பார்க்கும்போது குறிப்பாக NEP, அப்புறம் வந்து மும்மொழி கொள்கை, டீலிமிட்டேஷன்லலாம் பிஜேபியோட ஸ்டாண்டுன்றது வந்து தமிழ்நாட்டுக்கு தெளிவாக எதிராக இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியுது.
என்டிஏலே அவங்க சிங்கிள் அவுட் ஆகுறாங்க தமிழ்நாட்டில்.
எஸ், தமிழ்நாட்டில் என்டிஏலே பிஜேபி சிங்கிள் அவுட். அப்போ அவங்களோட கூட்டணி வைக்க மற்ற கட்சிகள் வந்து மிக மிக மோசமாக தயங்குவாங்க. அப்படி கூட்டணி வச்சாலும் அது நிர்பந்தத்தால் இருக்கும். 96க்கு மூப்பனார் ஜெயலலிதா நரசிம்மராவ் அலையன்ஸ் மாதிரி அது படுதோல்வியை தழுவும், படுதோல்வியை தழுவும். ஆனால் 1 இயர் இருக்கிறதுனால மனசை தயார்படுத்துகிறாங்க. இந்த 1 இயரில் தயார்படுத்துறது ஓகே, ஆனால் இஷ்யூஸில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். மறுபடியும் மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு எதிரான மூர்க்கமான காரியங்களை அவர்கள் செய்வார்களே ஆனால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் 2020 அடுத்த எலெக்ஷனில் வந்து மெஜாரிட்டி யாருக்குமே இல்லாத சூழல் கூட ஏற்படலாம். That's a fact.
Edappadi Palaniswami அவர்கள் இருக்கக்கூடிய ஒரே கூட்டணி கட்சியான தேமுதிகவுடனும் ராஜ்யசபா சீட் சார்ந்த விஷயத்துல ஒரு பிணக்க நோக்கி நகர்த்திட்டாரோ. ஆனா அவங்க கிளைம் பண்ணக்கூடியது அப்படிங்கிறது வேறாவும் இவருடைய ஸ்டேட்மெண்ட் வேறாவும் இருக்கே. இப்போ நீங்க பெரிய கூட்டணி பிரம்மாண்ட கூட்டணின்லாம் 24ல அமைக்க முடியல. பட் வந்தவங்க அவங்க ஒரு கூட்டணி கட்சி அவங்களே அகாமடேட் பண்றதுல ஒரு சிக்கல் வருது அப்படின்னா அதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
சரி, என்ன நடந்ததுன்றது நமக்கு தெரியாது. பிரேமலதா கொடுத்தாரு ஒப்புதல்ன்றாங்க, அவர் நான் கொடுக்கலன்றாரு.
இன்னொன்று, இப்போ இருக்க சுச்சுவேஷனில் 6 எம்எல்ஏஸ் எம்பி சீட் வருது. நியாயப்படி அவங்களோட ஒரிஜினல் ஸ்ட்ரென்த் படி அவங்களுக்கு 2 சீட் ஏடிஎம்கேக்கு. பட் அது இப்போ வந்து குறையுது. கணிசமான அளவு இல்லாட்டியும் ஓரளவு அது குறையுது. அதில் 3 பேர் வந்து ஓபிஎஸ், மனோ தங்கராஜ், வைத்திலிங்கம் போயிட்டாங்க, மனோஜ் பாண்டியன்.
மனோஜ் பாண்டியன், வைத்தியன்,
34 பேர் தான், ஒருத்தர் தான் கன்ஃபார்ம்டு. ரெண்டாவது வந்து கிராஸ் ஓட் பண்ண டிஎம்கே அடிச்சிடும். அந்த ரெண்டாவது சீட்டுக்கு ஆர்எஸ் இவங்க வந்து 4 பேர், நம்ம பிசிகா, பாமகவோட 4, பிஜேபி 5, பாமக, அவங்க அந்த 9 பேர் ஹெல்ப் வேணும் அவங்களுக்கு.
பிஜேபி, பாமக 5.
அவ்வளோ சீக்கிரம் பாமக கொடுக்காது. நீ அன்புமணி கொடுக்கலன்னா நான் ஏன் உன்னை சப்போர்ட் பண்ணுறதுமா? ஸோ இடியாப்ப சிக்கலில் இருக்குது ஏடிஎம்கே. இந்த கண்டிஷனில் தான் வந்து அவங்க இந்த இஷ்யூ எல்லாம் கையில் எடுக்கிறாங்க. அது I think it's a suicide politics அவங்கள பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு. பட் ஏடிஎம்கேக்கு வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்குது. இப்போ வந்து எஸ்டிபிஐல என்ன பண்ணுவாங்க, பிஜேபியோட ஏடிஎம்கே போச்சுன்னா மைனாரிட்டிஸ் ஓட்டை மொத்தமாக இழந்துருவீங்க, உங்கள் ஓட்டு உங்களுக்கு வராது. இந்த சேம் ஹேப்பன் டு நரசிம்மராவ் ஜெயலலிதா அலையன்ஸுக்கு நடந்தது இவங்களுக்கு நடக்கும். யார் கொடுத்த ஸ்ட்ராட்டஜின்னு அது தெரியல. அவங்க எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம் ஜெயிச்சிடலாம் ஜெயிச்சிடலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் வெற்றியை வாங்கி தந்த இவருக்கு அமித்ஷாவுக்கு தமிழ்நாட்டில் படுதோல்வி காத்திருக்கிறது என்று தான் தோன்றுகிறது.
இப்போ ஏடிஎம்கே வந்து டுவர்ட்ஸ், நீங்கள் இவ்வளவு நேரம் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது கடந்த முறை பாஜக அதிமுக பிளவு அப்படிங்கிறத உங்க மாவட்ட செயலாளர் கூட்டமெல்லாம் கூட்டி அறிவிச்சிருந்தாங்க. பட் இப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் உள்ளபடியே அதிமுக பாஜக தலைவர்கள் பிரிந்து தான் இருந்தார்களான்னு ஒரு கொஷின் ரைஸ் ஆகுது இல்லை? காத்திரமா நீங்கள் எதுலேயுமே மோடியை எதிர்க்காம உள்ளுக்குள்ள அந்த கேடஸ் ஜெல்லா வாங்கலாம் நம்ம கேட்குறதே கரெக்டாக இருக்குமான்னு ஒரு பார்வை வருது இல்லை?
இல்லை, இப்போ நீங்கள் அது ஜெல்லாவாங்களான்னு கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி தானே.
ஆனால் தலைவர்கள் பெரிய அளவுக்கு தாக்கிக்கல இல்லை.
அது அவங்களுக்கு நிர்பந்தங்கள் இருக்குங்க. பர்சனல் நைசிட்டிஸ் ஒரு பக்கம்னா they are personally கமிட்டடுன்னு நான் சொல்கிறேன். அது போத் எடப்பாடிக்கு ஆகட்டும், ரெண்டு சைட்லேயுமே, ஏடிஎம்கே சைட்லேயும் டிஎம்கே சைட்லேயுமே லீடர்ஸால் கேடர்ஸ் தான் வந்து சீஃப் ஆஃப் the leader அலையன்ஸை திட்டுறாங்களே ஒழிய அலையன்ஸ் லீடர்ஸ் வந்து தொடர்றதே இல்லை. டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் அதுக்கு ரீசன் வந்து compromised, they compromised for material reasons, both CPI and CPM. இல்லாட்டி இப்படி போய் ஒருத்தன் வெக்கங்கட்டு திமுகவை ஆதரிக்க முடியாது பொது வெளியில், தொலைக்காட்சி விவாதங்களில் செய்கிறானுங்க அப்படின்னா அவங்க பர்சனலாக அவனுக்கு லாபம் இருக்குன்னு தான் அர்த்தம். அப்படி தான் நம்ம இதை பார்க்கணும். பட் எனிவே these things இதை மட்டும் வச்சு நம்ம ஒரு அரசியலில் பேச முடியாது. ஓவரால் டைரக்ஷன் ஆஃப் பார்ட்டி, இப்போ ஜெயலலிதா செத்த பிறகு அண்ணா திமுக ஒரு ரடர்லெஸ் ஷிப், அது ஒரு மாலுமி இல்லாத கப்பலுங்க. அது அண்ணா திமுகன்றது ஒரு மாலுமி இல்லாத கப்பல். அது 52 வருஷம் சேர்த்து வச்சிருந்த செல்வாக்கால இன்னைக்கு வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அதிமுக ஏற்பட்டிருப்பது மிகப்பெரிய சிக்கல். ஆங்கிலத்தில் சொன்னால் it's an existential crisis.
ஆச்சு. 52 வருஷம் ஒரு கட்சி இயங்குது அப்படின்னா 52 வருஷம் உயிரோட இருக்க மனிதனோட உடம்புல எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வருமோ அதுதான் வந்து அவங்களுக்கும் வரும். உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவல்ஸ்க்கு லைஃப் ஸ்பான் இருக்க மாதிரி ஆர்கனைசேஷன்ஸ்க்கும் அந்த லைஃப் ஸ்பான் உண்டு. I think அந்த லைஃப் ஸ்பானை நோக்கி ஏடிஎம்கே அது அந்த முடிவில் இருக்கும் தான் எனக்கு தோணுது. That's I feel. 4.5 வருஷம் எடப்பாடி கவர்மெண்ட்டை பார்த்தவங்களுக்கு அடுத்து எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இவனுங்க செத்தானுங்க. இந்த சென்ஸ் இனிமேல் இவங்களோட பாலிடிக்ஸ் வந்து பவர் ட்ரிவன் மணி ட்ரிவனாக தான் இருக்கும். அது நம்ம பேசியிருக்கோம், power driven money driven, money ட்ரிவனாக தான் இருக்க போகுது. மணி ட்ரிவனாக உங்கள் பாலிடிக்ஸ் போகுதுன்னா then it's death knell
for the organisation.
for the organisation, it's equal to death. That's what happening. But அவர் எடப்பாடியோட அந்த ஸ்டாண்டு வந்து எனக்கு அண்டர் கம்பல்ஷன் தான் எனக்கு தோணுது. அது இன்னும் பிஜேபி நாட்கள் ஆக ஆக அதிகமாக கம்பல்ஷனாக போடுவான். இன்னொரு முக்கியமான விஷயம், நாள் நெருங்க நெருங்க ஷார்ப்பாக ரெண்டு அலைன்ஸ் தான் தமிழ்நாட்டில் இருக்கும், ஏடிஎம்கே டிஎம்கேன்னு. விஜய் வேணால் அப்படி வந்துட்டு போகலாம், ஒப்புக்கு சப்பா மாதிரி. பெருசாக அவரால் அரசியல் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. இந்த சினாரியோவில் தான் நம்ம இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கோம். This is the fact.
அப்போ சார், இப்போ இதுக்கப்புறம் நெருங்க நெருங்க ஏற்கனவே இன்னும் இப்போ வெளியில் வந்து ஓபிஎஸ் போன்றவர்கள்லாம் கிளைம் பண்ணுறாங்க. அமித்ஷா அப்போவே சொன்னார், அது அவர் தான் கேட்டுக்கல 21ல். அதை கேட்டிருந்தா டிடிவி அகாமடேட் பண்ணி கூட்டணிக்குள்ளே உள்ளே சேர்த்து பிரிஞ்சு போனவங்களெல்லாம் உள்ளே சேர்த்துருந்தா வந்திருக்கும் அப்படின்னு அமித்ஷா சொன்னதை இபிஎஸ் தான் ரிஜெக்ட் பண்ணதுனால ஒரு தோல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. பட் இப்போ அமித்ஷா செகண்ட் டைமும் ஒரு இதை கொடுத்து இபிஎஸ் அது வேண்டான்னு சொல்கிறத அக்செப்ட் பண்ணுவாரா அப்படிங்கிற அந்த இடம் தான் ஃபேட் ஆஃப் ஏடிஎம்கேவா இருக்கும்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
I think so. அப்படி தான். See, they're அந்த கிராஸ் ரோட்ஸ். அவங்க ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அதிமுகவோட ஃபேட் சீல்டுன்னு எனக்கு தோணுது. இந்த லாங் ரன்லாம் கிடையாது. இந்த 26ல் தோத்தாங்கன்னா தேர் ஃபினிஷ்ட். அவங்களோட என்டையர் கரியரில் லைஃப்பில் 52ல் கட்சி ஆரம்பிச்சு இந்த 53 வருஷத்தில் கன்சிக்யூட்டிவாக 2 டேர்ம்ஸ் அவங்க பவர் இல்லாமல் இருந்ததே இல்லை. பவர் இல்லாமல் இருந்தால் அந்த பார்ட்டி டெஸ்ட்ராய் ஆகிடும். திமுகலையாவது விஷயம் தெரிஞ்ச ஓரளவு இருக்கும், பல்துறை அறிஞர்கள் இருப்பாங்க அங்கே வந்து, அவனோட இன்டலெக்சுவல் கேலிபர் இருக்கும். அதிமுக என்ன இருக்கும்? அதிமுக கொள்கை என்னங்க? ஒரே கொள்கை, திமுக அழிக்கணும். இது எப்படிங்க ஒரு கொள்கையாக இருக்க முடியும்? ஆனால் இந்த கொள்கையை வச்சு தான் 45 50 வருஷமாக அவர் கிட்டத்தட்ட அவங்க அது வண்டியை வச்சு ஓட்டிட்டாங்க. But how long? ஏன்னா இந்த பக்கம் ஒரு ஆக்டோபஸ் உங்களை முழுங்க காத்துட்டு இருக்குது. ஏடிஎம்கேவோட பிரதான எதிரி திமுக இல்லை, பிஜேபி.
யாரெல்லாம் பிரைமரி ஃபோர்ஸாக வர போகிறோம்னு கிளைம் பண்ணுறாங்களோ, இல்லை ஆட்சியை பிடிக்க போகிறோம்னு கிளைம் பண்ணுறாங்களோ, இன்னைக்கு ஆன்டிடிஎம்கே பேசுகிற எல்லாருமே ஏடிஎம்கேவோட ஸ்பேஸுக்கு தான் குறி வைக்கிறாங்க.
அப்சல்யூட்லி. ஏன்னா டிஎம்கே ஓட்டு அப்படியே இருக்குது. இப்போ ஏடிஎம்கே ஓட்டு குறி வைக்கிறது பாஜக குறி வைக்கிறது, விஜய் குறி வைக்கிறார், சீமான் குறி வைக்கிறாரு.
சீமான்.
ஓரளவு முஸ்லீம் அந்த கிறிஸ்டின் ஓட்ஸ் அந்த பக்கம் நகர்ந்துடும், முஸ்லீம் ஓட்ஸ் முஸ்லீம் லீக்ஸ் பக்கம் போயிடும்.
ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு ஏற்பட்ட அவலம் இது. போஸ்ட் ஜெயலலிதா ஏடிஎம்கேவே கிடையாது. I think its golden period was over அப்படி தான் எனக்கு தோணுது.
ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ மகாராஷ்டிராவில் பார்த்தோம், தாய் ஸ்தாபனத்துக்கு சிம்பலை கொடுக்க முடியாது அப்படிங்கிறத அவங்க செஞ்சாங்க.
எஸ் எஸ்,
இப்போ இந்த இருக்கக்கூடிய ஏடிஎம்கே ரிபல் வாய்ஸஸ் கொஞ்சம் நகருது, இல்லை ஐசோலேட் ஆகி ஒரு ஸ்பிளிட்டை நோக்கி நகருது அப்படின்னா அப்படி ஒரு முடிவை கூட தேர்தல் ஆணையம் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத எடப்பாடி யூகிக்கிறாரா?
இருக்கலாம். சிம்பலுக்கு ஆபத்து வருதுன்ற காரணத்தால் கூட அவர் பிஜேபியை நோக்கி ஒரு கடைக்கண் பார்வையை விரித்திருக்கலாமோ என்று நீங்கள் கேட்கிறீர்கள். இருக்கலாம். நம்ம ஏற்கனவே பேசினதான், பால் தாக்கரே மரணத்துக்கு பிறகு சிவசேனாக்கு என்ன நடந்ததோ அது இன்னைக்கு ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அதிமுகவுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு பிராந்திய கட்சியாக முழுங்கிறது தான் பிஜேபியோட வேலை. கூடி கெடுப்பான், இல்லை ஏற்று கெடுப்பான். இதுதான் நடக்குது அங்கே வந்து. இதான் நம்ம பேசணுமா, ஹென்ரி கிசிங்கர் சொன்னார்ல அமெரிக்கா பற்றி சொல்லும்போது, to be an enemy of America is dangerous, to be an enemy of America is dangerous, to be a friend of America is fatal. அமெரிக்காவோட எதிரியாக இருப்பது ஆபத்தானது, அமெரிக்காவோட நண்பனாக இருப்பது மரணத்துக்கு சமமானது. இது ரெண்டும் ஒன்று தான். எப்படி பார்த்தாலும் அது வந்து அதை தொட்டின்னா நீ கெட்ட. இதுதான் உண்மை. இன்னைக்கு பிஜேபியோட உறவில் போகிற கட்சிகள் எல்லாம் பிஜேபி ஒன்று ஒன்றா கபலீகரம் பண்ணும், எதிர்க்கிற கட்சிகளை முடிஞ்ச வரைக்கும் அழிக்க பார்க்கும். இந்த பிராந்திய கட்சிகளுக்கு பெரிய சித்தாந்த புண்புலமோ கொள்கை பிடிப்போ இல்லாத காரணத்தால் இவங்க ஒவ்வொன்றா இழந்துக்கிட்டு இருக்காங்க. இதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்த வந்து இந்துத்துவா வந்து இட்டு நிரப்புது. It's a larger malaise.
பால் தாக்கரேக்கு அல்லது சிவசேனா அப்படின்னு பார்க்கும்பொழுது கூட்டணி சர்க்காருக்குள்ள போன பிறகுதான் அந்த டேமேஜ் அதிகமாச்சு.
ஆமாம், அதாவது நீ பிஜேபியோட சேர்ந்தினா உனக்கு அழிவு காலம் ஆரம்பம். பிஜேபியோட சேரலைன்னா எதிர்ப்பு இருக்கும்.
இன்னைக்கு நிதிஷ் ஸ்மால் பிளேயர் ஆயிட்டாரு. நிதிஷ் இன்னைக்கு ஸ்மால் பிளேயர் ஆகிட்டாங்க.
நீ ஆனால் நிதிஷ் ஸ்மால் பிளேயர் ஆகிட்டாங்க. பிஜேபி கால் வச்ச இடம் வந்து கண்டிப்பாக அது அவங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு சாதகமாக இருக்க வாய்ப்பே இருக்காது. அது எல்லா பார்ட்டிஸையும் விழுங்குது. இந்தியா பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த 14 ஆண்டுகளில் எல்லா கட்சியும் அவங்க விழுங்கிக்கிட்டே இருக்காங்க. தேர் ஸ்வாலோயிங். முடியவே முடியாத இடமா இருப்பது தமிழ்நாடு அவங்களுக்கு, and South India to certain extent. ஏன்னா பேசிக்கலி நமக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கிறதால நம்ம தப்பிச்சுக்கிறோம். எவ்வளோ நாளைக்குன்னு தான் தெரியாது.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.